வல்லவன் உங்களில் ஒருவன்.
முருங்கைக்காய் தரக்கூடிய மருத்துவ நன்மைகள் என்னென்ன தெரியுமா? அதிகமாக முருங்கைக்காய் சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியுமா? முருங்கைக்காயை பொறுத்த வரைக்கும் இரும்பு சத்து, கால்சியம், விட்டமின்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு உணவு. எலும்புகள், பற்கள் உறுதி பெற உதவுது இந்த முருங்கைக்காய். பிஞ்சு காய், முத்திய காய், நடுத்தர காய் அப்படின்ட்டு 3 வகையான முருங்கைக்காய் இருந்தாலும் நடுத்தரமான முருங்கைக்காயில தான் அதிகமான சத்துக்கள் இருக்குதாம். மூல நோய் இருக்கிறவங்க, சளி பிரச்சனை பாதிப்பு இருக்கிறவங்க, இரத்த சோகை, வயிற்றுல புழு பிரச்சனை இருக்கிறவங்க, கணையம், கல்லீரல் வீக்கம் இருக்கிறவங்களாம் முருங்கைக்காய் ஒரு சிறந்த தீர்வாக இருக்குது. இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இரத்த சர்க்கரை அளவை சீராக்கி அதை கட்டுக்குள்ளே வைக்குது சக்தி இந்த முருங்கைக்காய் கிட்ட இருக்குது. காரணம், இதில் இருக்கக்கூடிய விட்டமின் மற்றும் மினரல்கள் பித்தப்பையின் வேலையை மேம்படுத்துறதால சர்க்கரை நோயாளிகளுக்கு நன்மை கிடைக்குது. ரத்தத்தையும் சுத்திகரிக்குது. தூர பார்வை, கிட்ட பார்வை போன்ற குறைபாடுகளை முருங்கைக்காய் சீர் பண்ணுது. கல்லீரல், மண்ணீரல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த காய் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். தொண்டை கரகரப்பு, சளி, தொண்டை புண் இப்படி இருக்கிறது எல்லாத்தையுமே இந்த முருங்கைக்காய் செய்து உடம்புல இருக்கக்கூடிய உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாகுது பாருங்க இந்த முருங்கைக்காய். கீழ்வாதம் மற்றும் மூட்டு வலியால் அவதிப்படுற நபர்களுக்கு நிவாரணம் தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அதிக காற்று மாசுபாட்டால் பாதிக்கப்படும் நுரையீரலுக்கு முருங்கைக்காய் தான் நல்மருந்துன்னு சொல்கிறாங்க. அதனால் வாரத்தில் 2 முறையாவது முருங்கைக்காய் சாப்பிடணும். இதன் விதைகளோடு சாப்பிடும்போது மலக்குடல்களில் இருக்கக்கூடிய பூச்சிகளும் கிருமிகளும் முற்றிலுமாக வெளியேறுது. முக்கியமாக நியாமிசின் என்ற இதில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் உடல்ல புற்றுநோய் வராமல் அந்த செல்கள் வளர்கிறதை தடுக்குதாம் பாருங்களேன். இப்பேற்பட்ட முருங்கைக்காயை அடிக்கடி உணவுல சாப்பிட்டு வர மலட்டுத்தன்மை நீங்குது. ஆண் பெண் இருபாலருக்கும் இருக்கக்கூடிய மலட்டுத்தன்மையை முற்றிலுமா நீக்குதான் முருங்கைக்காய். இப்படி எவ்வளவுதான் நன்மையை கொடுத்தாலும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுதானே. காரணம், இந்த முருங்கையிலும் அதிக நார்ச்சத்து இருக்குது. அதனால இதையும் கூட அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கூடாது, லிமிட்டாக எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. அதிக நார்ச்சத்துகள் உடலுக்கு அபாயம்தான். அதிக அளவு நார்ச்சத்து உடலில் சேரும்போது வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், குடல் பிரச்சனைகள்லாம் உண்டாகுமாம். இந்த முருங்கையில் இருக்கக்கூடிய சில வேதிப்பொருட்கள் சிலருக்கு ஒவ்வாமையை தரலாம். முருங்கைக்காய் இரத்த அழுத்த குறைபாடுகளுக்கு உதவும் அப்படின்னாலும் அதிக அளவு இரத்த அழுத்தத்தை குறைச்சிடுமா. இதனால மயக்கம், தலை சுற்றல், குமட்டல் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. லோ பிபின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இது ரொம்ப டூ மச்சாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும்னு சொல்கிறாங்க. அதே போல் கர்ப்பிணி பெண்களுக்கு அலர்ஜியை தந்துடும் அப்படின்னு. அதனால் டாக்டரோட அனுமதியோட முருங்கைக்காயை எப்படி எடுத்துக்கலாம், எவ்வளோ எடுத்துக்கலான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்திய முருங்கையை சாப்பிட்டால் வாயு தொல்லை அதிகரிக்கும், சளியும் வரும். அதனால் முருங்கைக்காயை எப்போ எப்படி எவ்வளோ சாப்பிட்லாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணுறது நல்லது. பட் டோட்டலி முருங்கைக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்ல விஷயம். இது இப்போ இல்லை, காலங்காலமாக நம்மளுடைய முன்னோர்கள்லேருந்து சொல்லிட்டு தான் வராங்க. ஸோ முருங்கைக்காயை லிமிட்டாக பயன்படுத்தி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ளலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.